இலங்கை இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று இப்பொழுது ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்து பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் இலங்கை இராணுவ வீரர்களில் ஐம்பது பேர் காணாமல் போயிருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. அப்படி காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது? அவர்கள் கொல்லப்பட்டார்களா அல்லது காயமடைந்து எங்காவது மருத்துவமனைகளில் இருக்கின்றார்களா? இது போன்ற விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அத்துடன் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற இலங்கையர்களுக்கு இலங்கையிலே பிஆர் என அழைக்கப்படுகின்ற நிரந்தர வதிவிட உரிமை வழங்குகின்ற ஒரு முயற்சியில் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டிருக்கின்றது. அது குறித்த செய்திகளையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அத்துடன் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துகின்ற முயற்சிகளில் ஈடுபடுகின்ற சிவில் சமூகங்களினுடைய அமைப்பு வந்து இலங்கை தமிழரசு கட்சியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முடிவை சொல்வதற்கு மாவை சேனாதிராஜா இரண்டு வார கால அவகாசத்தை கேட்டிருக்கின்றார். இது குறித்த செய்திகள் அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். சமகால அரசியல், சமூக, பொருளாதார விடயங்களின் ஆய்வுகளை தெரிந்து கொள்ள தமிழடியான் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கும் போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள், தகவல்கள் போன்றவை உள்ளன. இலங்கை இராணுவத்தில் பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்ற ஏராளமானவர்கள் இப்பொழுது ரஷ்யா நோக்கி படையெடுத்துக் கொண்டிருப்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது குறித்து ஏராளமான வீடியோக்களில் நான் தகவல்கள் சொல்லியிருக்கின்றேன். கடந்த வாரம் கூட ஒரு சிறப்பான வீடியோ ஒன்று அதற்காக போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், இப்படி ஏராளமானவர்கள் ரஷ்யாவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி போகின்றவர்களுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ரஷ்ய அரசாங்கத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று சொல்லி இந்த இரண்டு நாட்டு அரசாங்கங்களும் சொல்லுது. எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, யார் போகிறார்கள், ஏன் போகிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்லி அரசாங்கம் திரும்ப திரும்ப சாதிச்சு கொண்டே வருது. இப்போ என்ன விஷயம் என்று சொன்னால், அப்படி போய் ரஷ்ய இராணுவத்தில் சேர்ந்தவர்களில் ஐம்பது பேரினுடைய தொடர்பு வந்து இல்லாமல் போயிருக்கின்றது. அவர்கள் போகைக்குள்ளே போய் மொஸ்கோவில் இறங்கினா பிறகு நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துட்டோம் என்று சொல்லி ஊரில் இருக்கிற தங்களுடைய உறவினர்களுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கிறார்கள். அதோட அவை இந்த தொடர்பு வந்து அறந்து போச்சு. அதுக்கு பிறகு அவைக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாதாம். அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயப்பட்டிருக்கலாம் அல்லது நடவடிக்கையின் போது காணாமல் போயிருக்கலாம், மிஸ்ஸிங் இன் ஆக்ஷன் என்று சொல்லுவோம். அப்படி ஏதாவது அவர்களுக்கு நடந்திருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே அவர்களுடன் எந்த தொடர்பும் இல்லை, அவர்களுடன் பேச முடியலை, அவர்களுடைய தொலைபேசிக்கு அழைச்சா அது இயங்குதில்லை. இது போன்ற முறைப்பாடுகளை இலங்கையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் வந்து தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். இலங்கையில் இருக்கும் ஐநா வதிவிட பிரதிநிதிக்கு ஏராளமான முறைப்பாடுகளை செய்திருக்கின்றார்கள், கடிதங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஐநா வதிவிட பிரதிநிதி என்ன செய்திருக்கார் என்று சொன்னால், தனக்கு வந்த எல்லா முறைப்பாடுகளையும் எல்லா கடிதங்களையும் அப்படியே இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு அனுப்பி விட்டிருக்கார். நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அங்கே அனுப்பியிருக்கிறார். இலங்கை வெளிவிவகார அமைச்சு இப்போ இது தொடர்பான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆனால் அவர்கள் என்ன சொல்லி நம்ம சொன்னால், தங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தங்களுக்கு எதுவுமே தெரியான்னு சொல்லி கையை விரிச்சிருக்கணும். இருந்தாலுமே கூட காவல்துறையினரும் குற்றப்புலனாய்வுத்துறையினரும் இது தொடர்பான முறைப்பாடுகளை மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் காணாமல் போன உறவினர்களை தேடுறது, அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம ஏங்குறது, அவர்கள் உயிரோடு இருக்கணுமா இல்லையான்னு சொல்லி கவலைப்படுறது, ஐக்கிய நாடுகள் சபையில போய் தட்டி நீதி நியாயம் கேட்கறது, இதெல்லாமே வந்து காலங்காலமாக தமிழர்களாகிய நாங்கள் செய்து கொண்டு வந்த விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சம்பவம் அதே விஷயம் வந்து சிங்கள மக்களுக்கு நடந்து கொண்டிருக்குது. அவர்களும் ஐக்கிய நாடுகள் சபையில போய் நீதி கேட்கின்றார்கள். காணாமல் போன தங்களுடைய உறவுகளை மீட்டு தாருங்க என்று சொல்லி போராட்டம் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். மனுக்களுக்கு மேல மனுக்கள் எழுதி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இலங்கை அரசாங்கம் அந்த கோரிக்கையை வந்து எந்த அளவுக்கு நிறைவேற்றும் என்று சொல்லி சரியா தெரியல. பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன நடக்குது என்று சொல்லி. வெளிநாடுகளில் வாழ்கின்ற வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற இலங்கையர்களுக்கு இலங்கையில வந்து பிஆர் என்று சொல்லப்படுகின்ற நிரந்தர வதிவிட உரிமை வழங்குவதற்கான ஒரு முயற்சியில வந்து இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. அதுக்கான சட்டம் மூலம் எல்லாம் இயற்றப்பட்டு அது இறுதி செய்யப்பட்டிருக்கு. வரும் வாரங்களில் அது வர்த்தமானியில் அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த நடைமுறை யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருத்தர் இலங்கையராக இருக்கணும், இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடு ஒன்றுக்கு போய் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றிருக்கணும். அப்ப அவர் வெளிநாட்டு குடியுரிமை பெறும்போது ஆட்டோமேட்டிக்கா அவருடைய இலங்கை குடியுரிமை வந்து கேன்சல் ஆயிரும். அப்படியான ஆட்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா திருப்பி இலங்கையில வந்து ஏதாவது நடவடிக்கைகள் செய்யறதாக இருந்தால், இலங்கையில வந்து வர்த்தகம் செய்கிறதா இருந்தால், முதலீடு செய்கிறதாக இருந்தால், இலங்கையில என்ன விதமான முயற்சியில ஈடுபடுறதாக இருந்தாலும் இலங்கை குடியுரிமை வந்து மிகவும் அவசியம். அப்படியான ஆட்கள் என்ன செய்யறேன்னு சொன்னா வெளிநாட்டு குடியுரிமையும் இலங்கை குடியுரிமையும் பெற்று இரட்டை குடியுரிமை எடுக்கிறது தான் இவ்வளவு காலம் இருந்த நடைமுறை. ஆனா அப்படி இரட்டை குடியுரிமை எடுக்கிறதுல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இந்த நாட்டு அரசாங்கத்தையும் பார்க்கணும், அந்த நாட்டு அரசாங்கத்தையும் பார்க்கணும், ரெண்டு விதமான சட்டத்திட்டங்களுக்கும் உட்படணும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கிறதால என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா இலங்கை அரசாங்கம் இரட்டை குடியுரிமை பெறுறதுல சிக்கல் உள்ள ஆட்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பிஆர், அந்த பிஆர் நடைமுறையை வந்து கொண்டு வரப்போது. இப்போ அந்த பிஆர் ஒன்று எடுக்கிறதுக்காக ஒருவர் வந்து ஆயிரம் டாலர்ஸ் வந்து செலுத்தணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து வெளிநாட்டில் திருமணம் செய்திருந்தா, ஒரு வெளிநாட்டு பெண்ணை திருமணம் செய்திருந்தா அந்த பெண்ணுக்கும் இலங்கைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கும் பிஆர் எடுக்கலாமாம் இலங்கையில. அதாவது அந்த குடும்ப தலைவருடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் வந்து வெளிநாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கும் வந்து இலங்கையில வந்து பிஆர் எடுக்க முடியுமாம். அவர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து நானூறு டாலர்ஸ் கட்டணுமாம் இந்த பிஆர் எடுக்கிறதுக்கு. குடும்ப தலைவர் வந்து ஆயிரம் டாலர்ஸ் கட்டணுமாம். இப்படியான ஒரு நடைமுறையை வந்து இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த போது இதற்கான அறிவித்தல் வந்து வர்த்தமானி அறிவித்தல் வந்து வரும் வாரங்களில் வெளியிடப்படும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கு. அப்படி பிஆர் எடுக்கின்ற ஒருவர் வந்து, அதாவது வெளிநாட்டு குடியுரிமையும் இலங்கையினுடைய பெர்மனன்ட் ரெசிடென்ஸும் வைத்திருக்கக்கூடிய ஒருவர் வந்து இலங்கையில என்ன விதமான நடவடிக்கையிலையும் ஈடுபட முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அவர்கள் முதலீடு செய்யவோ வியாபாரம் செய்யவோ அல்லது பொது சேவைகளை பயன்படுத்தவோ எல்லா விதமான உரிமைகளும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த பிஆர் வந்து புதுப்பிக்கக்கூடிய மாதிரி இருக்குமாம். ஆனா எத்தனை வருடங்களை கொண்டது, எத்தனை வருடங்களுக்கு ஒரு தடவை புதுப்பிக்கணும், இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் வெளிவரையில. அடுத்த வாரம் வந்து வர்த்தமானி அறிவித்தல் வரும்போது முழுமையான விவரங்கள் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம்.
வர இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்ற முயற்சிகளில் முப்பத்தி ரெண்டு வரையான சிவில் அமைப்புகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் கடந்த வாரம் வவுனியால சந்திச்சு ஒரு கூட்டம் நடத்தி அதில் நிறைய தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றி அதில் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் பல குழுக்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு தங்களுடைய நடவடிக்கையை வந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்திருந்தார்கள். இந்த முப்பத்தி ரெண்டு வரையான சிவில் அமைப்புகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து இயங்கு நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் தான். யாருமே வந்து சும்மா பேரளவில் இருக்காமல் எல்லோருமே வந்து ஏதோ ஒரு வகையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பினர் தான் இப்போ ஒன்று சேர்ந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தணும் என்று சொல்லி பல்வேறு தீர்மானங்கள் எல்லாம் எடுத்திருக்கணும். அதுல வந்து சில பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த குழுக்கள் ஒவ்வொரு குழுக்கும் வந்து ஒவ்வொரு வேலை இருக்கு. என்னென்னு சொன்னா அதுல ஒரு குழு என்ன செய்யும் என்று சொன்னா இப்ப இருக்கக்கூடிய ஏனைய தமிழ் தேசியம் சார்ந்து செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தும். மற்ற குழு என்ன செய்யும் என்று சொன்னா தமிழ் பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகளோடையும் அல்லது ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்கணும் என்று சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகளோட போய் பேச்சுவார்த்தை நடத்தும். இன்னும் ஒரு குழு என்ன செய்யும் என்று சொன்னா தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகளோட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான தேவைக்கும் ஒவ்வொரு விதமான குழுக்கள் அமைக்கப்பட்டு உப குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த நடவடிக்கை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. எனவே இவர்களுடைய அந்த செயல்பாடு வந்து பரந்தளவிலான ஒரு செயல்பாடாக இருக்கும் என்று சொல்லி நம்பலாம். ஏனென்று சொன்னால் தமிழ் பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துறதுன்றது கரணம் தப்பினா மரணம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிக ஆபத்தான ஒரு நடவடிக்கை வந்து இது நிச்சயமாக வெற்றிலான் போய் முடியணும், வெற்றி அடையணும். அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ் மக்களுடைய அந்த அரசியல் போராட்டங்களும் அரசியல் கோரிக்கைகளும் வந்து பெரிய ஒரு ஆபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த மாதிரியான ஒரு ஆபத்தை உணர்ந்து கொண்டுதான் இந்த குழுவினர் வந்து செயல்படுவார்கள் என்று சொல்லி நம்பலாம். எனவே அதற்கான முயற்சிகளில் வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கணும். அதுன்ற ஒரு கட்டமாக தான் இப்ப இருக்கிற தமிழ் தேசியம் சார்ந்து செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளை சந்திச்சு அவர்களுடைய இணக்கத்தை பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துறது. அதனுடைய ஒரு கட்டமாக இலங்கை தமிழரசு கட்சியை நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்திச்சு பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கின்றார்கள். தங்களுடைய திட்டங்களையும் தங்களுடைய கோரிக்கைகளையும் எடுத்து விவரித்திருக்கிறார்கள். இதற்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட சில முக்கியஸ்தர்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவை வந்து வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு உரைகளில் வந்து தங்களுடைய ஆதரவை வந்து வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படியான சூழல்ல வந்து நேற்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய, அவர் உண்மையான தலைவர் கிடையாது, தலைவர் பதவியில ஒட்டி இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா சொல்லியிருக்கார், இதை பற்றி முடிவு சொல்றதுக்கு எங்களுக்கு ரெண்டு கிழமை தேவைப்படும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு கிழமைக்குள்ள வந்து அவர் வேற கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் எனக்கு தர வேண்டியதை தந்தீங்கன்னு சொன்னால் உங்களை நாங்கள் ஆதரிப்போம், அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ் பொது வேட்பாளரை தான் ஆதரிப்போம் என்று சொல்லி ஒரு டீல் போடுவார். இங்காலயம் அங்காலயம் ஒரு டீல் போடுவார். அந்த ரெண்டு கிழமை டீல் எல்லாத்தையும் முடிச்சுக்கொண்டு அதுக்கப்புறம் என்ன முடிவோ அதைத்தான் வந்து இங்கே சொல்லுவார். ஒருவேளை ரெண்டு கிழமை கழிச்சு வந்து மாவை சேனாதிராஜா இப்படியும் சொல்லக்கூடும், நீங்களே தமிழ் பொது வேட்பாளராக என்ன போடக்கூடாது, அதுக்கான தகுதியெல்லாம் எனக்குத்தானே இருக்குது, நீங்க என்னையே பேசாம போடுங்களேன், நானே போட்டிடுறேன், நானே தலைமை தாங்கி இதை நடத்துறேன், அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி உங்களை ஆதரிக்கும், அப்படி இல்லை என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சி உங்களை ஆதரிக்காது என்று சொல்லி கூச்ச நாச்சம் இல்லாமல் சொல்லக்கூடியவர் தான் மாவை சேனாதிராஜா. எனவே மாவை சேனாதிராஜாவினுடைய பதிலுக்காக ரெண்டு வாரம் காத்திருக்கிறது எல்லாமே வந்து வீணான நடவடிக்கை. ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடைய கட்சிக்குள்ளே வந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் அதை இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு இன்ற வரைக்கும் தான் தான் தலைவராக இருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழரசு கட்சி மீட்டிங் போட்டு காலமையிலேருந்து பின்னேரம் வரைக்கும் நிறைய உறுப்பினர் எல்லாம் தெரிவு செய்து கூட்டம் எல்லாம் போட்டு பதவியேற்பு விழா நாளைக்கு நடக்க போகுதெல்லாம் சொல்லி போட்டு முடிய திடீரென்று வந்து மைக்க வேண்டிக் கொண்டு அதெல்லாம் செல்லுபடியாகாது, எதுவுமே நடக்காது, எல்லாத்தையும் ஒத்தி வைக்கிறான்னு சொல்லி போட்டு விட்டுட்டு போனவர் தான் மாவை சேனாதிராஜா. அப்படிப்பட்டவர் வந்து தமிழ் பொது வேட்பாளர் விஷயத்திலையும் வந்து நிறைய குழப்பகரமான வேலைகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுபோக அவர் சொல்லியெல்லாம் இந்த தமிழ் மக்கள் வாக்களிக்க போறதில்லை. மாவை சேனாதிராஜா சொன்னால் உடனே நாங்கள் போய் வாக்களிப்போம் உண்டோ, அவர் சொல்லி இல்லைண்டா உடனே வாக்களிக்க மாட்டோம் உண்டோ, அதெல்லாம் கிடையாது. அவற்றை பேச்சை நாங்கள் கணக்கெடுக்கிறதே இல்லை. எனவே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்ன சொல்றார் என்றுதான் முக்கியம். அவர் வந்து தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கிற நிலைமையில தான் இருக்கார். எனவே அவர் கைகாட்டினால் நிறைய தமிழ் மக்கள் வந்து தமிழ் பொது வேட்பாளரை வந்து ஆதரிப்பினம். எனவே அதுவே போதும். மாவை சேனாதிராஜாவினுடைய பதிலுக்காக ரெண்டு கிழமை காத்திருந்து ரெண்டு கிழமையை வீணாக்குறதை விட்டுட்டு இந்த குழுவினர்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி நகர்றதுதான் புத்திசாலித்தனம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.